ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் pudugaikesavan. இன்னைக்கு என்னன்னாக்கா ஒரே குடும்பத்தை சேர்ந்த பத்தாம் வகுப்பு இரண்டு மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பதுக்கு மேற்பட்ட மதிப்பெண் எடுத்து வந்து சாதனை படைச்சிருக்காங்க. அந்த மதிப்பெண் வந்து அவங்க குடும்பத்துக்கும் சரி அவங்க ஊருக்குமே சரி ரொம்பவுமே பெருமை சேர்த்திருக்கு. அந்த மாணவிகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்க பேர்?
என் பேர் லட்சுமி பிரபா.
உங்க பேர்?
கமலினி.
கமல். நீங்க வந்து டென்த்ல வந்து எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க?
நானூற்றி எண்பத்தி ரெண்டு.
நானூற்றி எண்பத்தி ரெண்டு. நீங்க?
நானூற்றி எழுபத்தி நாலு.
நானூற்றி எழுபத்தி நாலு. இந்த மார்க் போதும்னு நினைச்சீங்களா இல்லை இதுக்கு மேலே வந்து வரணும்னு நினைச்சீங்களா?
இதுக்கு மேலே வரணும்னு நினச்சோம்.
எவ்வளோ மார்க் வரணும்னு நினைச்சிருக்கீங்க?
நானூற்றி தொண்ணூத்தெட்டு.
நானூற்றி தொண்ணூத்தெட்டு. நீங்க?
நான் நானூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு மேலே.
இப்போ வந்து குறைஞ்சிருக்குல்ல, அந்த குறைஞ்சது வந்து எதனால குறைஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சீங்க? எந்த சப்ஜெக்ட்ல குறைஞ்சிச்சு, எப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சீங்களா?
தமிழ் இங்கிலீஷ் குறைஞ்சி, அது கொஞ்சம் டென்ஷன் ஆனனால.
முத முதல்ல போயிட்டு நம்ம வந்து எக்ஸாம் எழுத போறோம், அதனால வந்து டென்ஷனாக இருக்கனால மார்க் குறைஞ்சிச்சு.
ஃபஸ்ட் எக்ஸாம்
உங்களுக்கும் அதே தான்.
அது
ஸ்கூல் சைன் நீங்க மார்க் எடுத்திருக்கீங்க சரிங்களா? அதாவது இந்த ஸ்கூலுக்கும் பெருமை, இந்த ஊருக்கும் பெருமை, உங்க ஊருக்குமே பெருமை. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எத்தனை பேர் வந்து வாழ்த்து சொன்னாங்க, எப்படி?
நிறைய பேர் சொன்னாங்க வாழ்த்து.
ம் ம்
எவ்வளோ பேர்லாம் சொல்ல முடியாது. எனக்கும் பெருமையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊர், நம்ம ஊரில் யாருமே இந்த மாதிரி ஹையஸ்ட் மார்க் எடுத்ததில்லை.
ம்
அதனால எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
ம்
ஆ
பெருமையா இருக்கு. லெவல்த்து டுவெல்த்து வந்து என்ன படிக்கலாம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
Bio maths.
Biomaths. நீங்க பயோமேக்ஸ் தான் படிக்கணும்னு நினைக்கிறீங்க.
நானும் பயோமேக்ஸ்.
காலேஜ் வந்து என்ன மாதிரி படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
இன்ஜினியர் தான் எடுக்கணும்.
இன்ஜினியரிங் தான் இருக்கும். நீங்க இன்ஜினியர் தான் எடுக்கும்.
இன்ஜினியரிங்.
சரி, நீங்க வந்து எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, எந்த ஊர்ல படிச்சீங்க?
புதுக்கோட்டை மாவட்டம் நச்சாந்துபட்டியில் உள்ள இராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளியில் படித்தோம்.
நீங்களும் இங்கே தான் படிச்சீங்க. ரெண்டு பேரும் ஒரே தான் படிச்சீங்க.
ஆமாம்.
நீங்க ரெண்டு பேரும் படிச்ச வந்து வீட்டுல வந்து ஒரு பெரிய இதே இருந்திருக்குமே, நீ அதிக மதிப்பெண் எடுப்பியா, நீ அதிக மதிப்பெண் எடுப்பியா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு இல்ல?
ஆ அது
அப்ப வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ண நினைச்சாங்க? நீ வந்து அதிகமா மதிப்பெண் எடுப்பேன்னு யாரு சொன்னாங்க?
ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்தா கூட எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க.
அப்படி சொன்னாங்க. சரி, இப்போ உங்களுக்கு சப்போர்ட் ஃபுல்லா உள்ளவங்கன்னா யாருன்னு சொல்லுவீங்க?
டீச்சர்ஸ் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், அதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ்.
ம் ஃபேமிலி நல்லா படிப்ப, நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி யாரு சொன்னாங்க?
அது அப்பா அம்மா மாமா இருக்காங்க.
மாமா. அவங்க பேரு?
பேர் நாலு பேர் இருக்காங்க.
நாலு பேர் இருக்காங்க. நாலு மாமா இருக்காங்களா? நாலு பேருமே உங்களுக்கு சப்போர்ட் ஃபுல்லா தான் இருந்தாங்க.
ஆ
சரி, ஓகே. அப்பா அம்மானா வந்து கஷ்டப்படுவாங்களா? எந்த மாதிரி வேலைன்னா பார்த்துட்டு இருக்காங்க அப்பா அம்மா?
அப்பா நூற்றி எட்டு டிரைவர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
நூத்தி எட்டு டிரைவர். அம்மா வந்து House wife. அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
ஹவுஸ். சரி, இப்போ வந்து நூத்தி எட்டு டிரைவர்னு சொல்லும்போது வந்து கண்டிப்பா வந்து ஒரு இது இருக்கும். எதனால வந்து நூத்தி எட்டு டிரைவரா வந்து அவங்க போனாங்க? அது வந்து அதுவும்
தா தாத்தா முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க. அப்போ கூட்டிட்டு பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவோம், வண்டி கூட இல்லை நூற்றி எட்டு அந்த மாதிரி.
ம்
அதனால அப்பா சரி நம்ம இந்த வேலையை பண்ணுவோன்ட்டு அப்பா பண்ணாங்க.
இந்த மாதிரி பண்ணாங்க. இந்த சேவையை வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ஆ
நம்மளுடைய அப்பா வந்து கூட்டிட்டு போறதுக்கு இறந்துட்டாங்க, நம்ம கூட்டிட்டு போறதுக்கு கூட வந்து ஒரு வண்டி வாசி இல்லாததுனால சரி நம்ம
ஏன் இறந்துட்டனால அப்பா இல்லை, அதனால சரி நம்ம காப்பா காப்பாற்றுவோன்ட்டு அப்பா பண்ண.
நம்ம காப்பாத்தணும்னு இந்த டிரைவர் தொழில் நூத்தி எட்டு ஓகே. இது வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க? நம்ம வந்து
நான் கொஞ்சம் பெருமையாக தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்பாவால நிறைய பேர் இருக்காங்க, நல்லா இருக்காங்கல்ல.
நல்லா இருக்காங்க, கரெக்டான டைமுக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் சேர்க்கறது வந்து ரொம்ப இதா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆ
இப்போ வந்து நீங்க வந்து வந்து அப்பா வந்து ஹோட்டல் வேலை பார்க்குறாங்க அப்படி சொல்றீங்க, அதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? நம்ம அப்பா வந்து வந்து ஹோட்டல் தானே வேலை பார்க்குறாங்க, நம்ம ஹோட்டல் வச்சிருக்காங்களா, இது வந்து ஒரு இதுதான். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மானா பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரிச்சா இருப்பாங்க, நம்ம வந்து இதா இருக்கிறது வந்து ஒரு மாதிரி நினைப்பீங்களா இல்லை எப்படி?
இல்லை, எங்கள் அப்பாவை நான் எப்போதுமே பெருமையாக தான் நினச்சிட்டு இருப்பேன்.
தரங்க நினைப்பீங்க.
ஆ எனக்கு எங்கள் அப்பானாவே பிடிக்கும் தான், அதனால.
ஏன் என்ன சொல்லுவீங்க? எதனால? ஏதாவது அப்பா நாவே பிடிக்கும். உம் நீங்க ஃபீல் பண்ணி உங்க அப்பாட்ட ஏதாச்சும் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
இல்லை, எங்கள் அப்பாட்ட நான் பிடிக்கும்னு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுவேன்.
ம்
ஆனால் எங்கள் அப்பாட்ட நான் நேரடியாக சொன்னதே இல்லை அப்படின்னு பிடிக்கும்னு.
ஏன் அப்படி?
அது எதுவுமே கிடைக்கல.
ஏன் இல்ல இல்ல கூச்சமா இருக்குமா? இல்ல வந்து ஆ டைம் கிடைக்காதா?
இல்ல, அப்படி இல்ல. டைம் கிடைக்காது ஏதாச்சும்.
என்ன?
டைம் கிடைக்காதுன்னு இல்ல.
ஆ அப்பா அப்ப வந்து அப்பா வந்து நைட்டு எத்தனை மணிக்கு ஒர்க் முடிச்சுட்டு வருவாங்க?
சும்மா. ஆ. காலையில அஞ்சரை மணிக்கு போயிடுவாங்க.
ம்.
மத் நைட்டு பதினொன்றரை மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க.
பதினொன்றரை மணிக்கு தான் வருவாங்க நைட்டு.
ஆ.
அவ்வளோ நேரம் வந்து எங்கே வேலை பார்க்குறாங்க அவங்க?
புதுக்கோட்டை ராம் தேட்டர்ல.
ராம் தியேட்டர் கிட்ட அங்கேதான் வந்து ஹோட்டல்ல வேலை பார்க்குறாங்க.
ஆ. ஆமா.
சரி, இப்போ வந்து அப்பா வந்து நூத்தி எட்டு டிரைவரா இருக்காங்கனாக்க எந்த டைம் வேணா போவாங்க வருவாங்கல்ல. இந்த மாதிரி வந்து ஒரு சில நாட்கள்லாம் வந்து வராமே இருந்திருக்காங்களா? அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்காங்க?
அந்த மாதிரி அப்பா அந்த மீட்டிங் அந்த மாதிரி ரொம்ப தூரம் போயிட்டு வராமல் இருந்திருக்காங்க.
வந்து வராம இருந்திருக்காங்க. நைட் எடுத்தா திடீர்னு நம்ம நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து ஃபோன் வரும், அந்த மாதிரி வந்து ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு போயிருக்காங்களா? அந்த மாதிரி போயிருக்காங்க.
ஆ போயிருக்காங்க.
இப்போ வந்து அவங்கள நினைச்சு என்ன நீங்க படுறீங்க? பெருமைப்படுறீங்கன்னா என்ன படுறீங்க?
பெருமைப்படுறதுன்னா அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு மற்ற எல்லாரையும் காப்பாத்துறாங்க அந்த மாதிரி.
ம். அது
அப்புறம் வீட்டுக்காக நிறையா ஹெல்ப்பு, இப்போ ஆம்புலன்ஸ்லேயே பிரசவம் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா, அப்போலாம் எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும்.
அது பெருமையா இருக்கும். அப்ப வந்து ஒரு டிரைவரா இருந்திருக்காங்க. டிரைவரா மட்டும் இல்லாம வந்து அந்த நூத்தி எட்டுல வந்து ஒரு மருத்துவரா கூட இருந்துகிட்டு அவசர சிகிச்சைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து நினைச்சா உங்களுக்கு பெருமையா இருக்கு.
பெருமையாக தான்.
பெருமையா தான் இருக்கு. உங்க ஸ்கூல் ஸ்டாஃபை பத்தி சொல்லுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இவ்வளவு தூரம் வந்து வர்றதுக்கு அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, கோச்சிங் பண்ணியிருப்பாங்க. அவங்கள பத்தி நீங்க சொல்லுங்க.
நான் மேக்ஸ் சார் சொல்லுவேன். அவங்க வந்து அப்பாவுக்கும் சாராக இருந்தவங்க.
ம்.
அப்பா டைமில் ட்ரைனிங் வந்தாங்க.
ம்.
இப்போ எங்களுக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
உங்களுக்கு வந்து இப்போ ட்ரைனிங்கா இருக்காங்களா, இல்லை எங்கேயோ ஒர்க் பண்றாங்களா?
ஒர்க் பண்ணுறாங்க.
ஒர்க் பண்றாங்க. அவங்க பேரு என்ன சப்ஜெக்ட்டுக்கு வராங்க?
சிவசுப்ரமணியம். மேக்ஸ்
மேக்ஸ். இப்போ மேக்ஸ்னா மோஸ்ட்லி வந்து ஒரு சில பேருக்குனா புரியாம இருக்கும், அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்காம இருப்பாங்க.
சார் நல்லா நடத்துவாங்க.
நல்லா நடத்துவாங்க, எல்லாருக்குமே புரியும்.
ச புரியும். ஆ
அவங்க கிளா உங்க கிளாஸ்ல யாராச்சும் ஃபெயில் ஆகுதுன்னு போயிருக்காங்களா இல்லையா?
ஃபெயில் கிடையாது.
எதுவுமே ஃபெயில் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மேக்ஸ் தான் கொஞ்சம் எல்லாருக்கும் இதா இருக்கும்.
மேக்ஸ்.
பட் அதுலயுமே வந்து எல்லாரையும் சென்டம் எடுத்து வச்சிட்டாங்க. அது வந்து ஓகேவா இருக்கு.
ம்
உங்களுக்கு எப்படி
எனக்கு வந்து மாதவன் சார் நிறையாவே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
சப்போர்ட் கொடுத்துருக்காங்க? அவங்க எந்த சப்ஜெக்ட் வராங்க?
மேக்ஸுக்கு.
மேக்ஸ் சப்ஜெக்ட் தான் வராங்க.
ஆ.
சரி, ஓகே. மற்ற சப்ஜெக்ட்டுக்குனா வந்து இந்த சா சாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா, சப்போர்ட் பண்ணலையா?
இல்லை பண்ணியிருக்காங்க.
இல்ல பண்ண.
அவங்க பேர் என்ன சொல்லுங்க, என்னென்ன சப்ஜெக்ட் வராங்க சொல்லுங்க.
தமிழ் தமிழ் வந்து டீச்சர் சாந்தி அவங்க.
ம், சாந்தி டீச்சர். சரி.
இங்கிலீஷ்க்கு Tirupati sir, science Abhimanyu sir, சோசியலுக்கு புவனேஸ்வரி டீச்சர்
Tirupati sir. ம். ம். புவனேஸ்வரி டீச்சர். இவங்க எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே வந்து நல்லா கோச்சிங் கொடுப்பாங்க உங்க ஸ்கூல்ல, அப்படி தானே?
ஆ ம் Saturday Saturday English sir class வைப்பாங்க.
ம். மற்ற நாள்னா?
மற்ற நாள் ஈவினிங் கிளாஸ். இப்போ மண்டேனா தமிழ் அந்த மாதிரி.
ம். ம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து கிளாஸ் நடத்துவாங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு உங்க சப்போர்ட் ஃபுல்லாக வந்து ஹெட் மாஸ்டர்னா எப்படி பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் வந்து ஸ்கூல் செகண்ட் மார்க் எடுத்திருக்கீங்க நீங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல்ல எதுவும் கூப்பிட்டு ஏதாச்சும் சொன்னாங்களா? ஏதாவது உங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்களா, பாராட்டினாங்களா? இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்க
ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஆ இதுவரையும் நான் ஹையஸ்ட் மார்க் யாரையும் எடுத்ததில்லை, நீ எடுத்திருக்க ப கங்க்ராட்ஸ்மா அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
ஹெட் மாஸ்டர் சொன்னாங்க அப்படி. சரி, ஓகே. உங்களுக்கு?
எனக்கு தமிழுக்கு வந்து ஐயா சாமி சார், இங்கிலீஷ்க்கு மகாலட்சுமி டீச்சர், மேக்ஸுக்கு மாதவன் சார், சயின்ஸுக்கு மாரிமுத்து சார்.
ம். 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 ம்.
அவர் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ட்ரைனிங் போயிருந்தாங்க, அப்பா படிக்கிற காலத்தில்.
அப்பா படிக்கும்போது ட்ரைனிங் போயிருந்தாங்க.
ஆ.
இப்போ வந்து ஒர்க் பண்றாங்க எங்கேயோ.
ஆமாம், இங்கே ராமநாதன் செட்டியார் ஸ்கூல்லே.
பண்றாங்க. ஒர்க் பண்றாங்க இங்கே. உங்க கூட சேர்ந்து எத்தனை பேர் வந்து டென்த்து படிக்கிறாங்க? எவ்வளோ எவ்வளோ மார்க்?
நாங்கள் மொத்தம் எட்டு பேர் படிக்கிறோம். எல்லாரும் நானூறு நானூற்றம்பதுக்கு மேலே எடுத்திருக்கோம்.
ம்.
எங்கள் ஊரான பரணிக்குடிப்பட்டிக்கும் எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ம இதுக்கு முன்னாடி யாரும் அவ்வளோ மார்க் எடுத்தாங்களா என்னன்னு தெரில. ஆனால் நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ நானூறு நானூற்றம்பதுக்கு மேலே எடுத்திருக்கோம்.
எல்லாருமே வந்து நானும் நானூறு மேலே தான். இது வந்து உங்க ஊருக்கு பெருமையா இருக்கு.
ஆ, பரணிக்குடிப்பட்டி.
உங்க ஊர் பேர் என்ன? பரணிக்குடிப்பட்டி.